செல்ல குழந்தையே, இந்த தேதியானது உன்னுடைய கண்ணில் பட்டிருக்கின்றது. உனக்கு நன்றாக தெரியும். இந்த வராகியானவள் அத்தனை சாதாரணமாக எதையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து காண்பிப்பதில்லை. எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாமல் எடுத்துரைப்பதும் இல்லையோ என்று என் குழந்தை காரணம் இருக்கும்போது, இன்று இந்த தாயானவள் இந்த தேதியினை காண்பிக்கும் போது என்னவாக இருக்கும் என்று நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாயா? நிச்சயமாக என் தங்க பிள்ளை, நீ எதை எதிர்பார்த்து இங்கு வந்தாயோ, எந்த விஷயம் நாம் வாழ்க்கையில் நடந்து விடாதா என்று நினைத்து இந்த தாயானவள் என்னை நீ தொட்டாயோ, அந்த விஷயம் அன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதிலும் அன்றைய நாளில் நடக்கப் போகின்றது. இந்த நாளில் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கத்தான் போகின்றது. அம்மா இதோ நடத்துகிறேன், நாளை நடக்கும்போது நடந்துவிடும், நடக்கப் போகிறது என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கின்றாயே தவிர எதையுமே நீ நடத்தி கொடுத்தபாடு இல்லையே என்று என் குழந்தை நினைப்பதை நான் நன்கு அறிந்தேன் அல்லவா? என் குழந்தை, நீ நினைத்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே அந்த தாயானவள் அறியாமல் இருந்தது கிடையாது. என் குழந்தைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதை நான் அறியாமல் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயங்களையும் தனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ புலம்புவதை முதலில் நிறுத்திவிடு. உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையானது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது எப்போதுமே உனக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்கின்றது. நீ எதிர்பார்க்கின்ற பார்வை தவறாக இருந்துவிட்டது என்றால் உனக்கு கிடைப்பது எல்லாம் உன் கண்களுக்கு தவறாகத்தான் தெரியும். உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருந்தால்தான் உன் கைகளில் வந்து சேர்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கானதாக தெரியும். என் தங்கமே, சில நாட்கள் ஒரு விஷயத்திற்காக ஆசைப்படுகிறாய், அதை உடனே தெய்வத்திடம் வந்து வேண்டுதலாக வைக்கின்றாய். உடனே நடக்கவில்லை என்றவுடன் நீ ஏமாந்து போனதற்காக நினைக்கின்றாய். எதற்குமே பொறுமை என்ற ஒன்று மிகவும் அவசியம். கடவுளிடத்தில் வேண்டுதலை வைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் கடவுளை நீ சோதித்து பார்க்கவோ தெய்வத்தின் கட்டளையோ கூடாது. எதற்காக அம்மா இப்படி சொல்கிறேன் என்று தெரியுமா? நிறைய பேர் அவர்கள் வாழ்க்கையில் எத்தனையோ நல்லது செய்து கொடுத்தாலும் இன்னும் இது நடக்குமா அது நடக்குமா என்று தெய்வத்திடம் சோதனை செய்து கொண்டு பார்க்கின்றார்கள். நாம் கேட்டால் அதை கொடுப்பார்கள், இல்லை தெய்வம் தராமல் விட்டு விடுவார்களா என்று சோதனை செய்ய நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, தெய்வத்திடம் நீ வேண்டுதலை வைக்கலாம். ஆனால் தெய்வத்திற்கு ஒரு நாளும் உன்னால் கட்டளையிட முடியாது. ஏன் தெரியுமா? நீ அன்பு பிள்ளையாக தெய்வத்திடம் செல்லமாக எல்லாவற்றையும் சொல்லலாம். அதற்கு உரிமை இருக்கின்றதல்லவா? ஆனால் ஒருபோதும் கட்டளையிடுவது என்பது நிச்சயமாக நடக்காத காரியம். உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லது நடத்தி கொடுக்க வேண்டாம் என்று முடிவெடுப்பது தெய்வத்தின் கையில் தான் இருக்கின்றது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தால் எல்லாவற்றையும் மாற்ற முடியும். அப்படி என்றால் தெய்வம் எதற்காக இருக்கிறார்கள் என்பதையும் ஒரு நொடி சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்கப்பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்த ஏகப்பட்ட பிரச்சனைகளின் பலனாகத்தான் நீ எத்தனை எத்தனை சோதனைகளையோ கடந்து வந்து விட்டாய். இதற்கு மேலும் வருகின்ற சோதனைகள் எல்லாம் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ இந்த விஷயத்தை கடந்து வருகின்ற போதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு ஏற்றது போல நடக்கின்றது என்பதை அந்த நேரத்தில் நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். யாருக்கும் அத்தனை சுலபமாக தெரிந்து விடுவதில்லை. நாம் வாழ்க்கையில் நமக்கு நல்லதுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இங்கே பலரும் எது நடந்தாலும் நமக்கு மட்டும்தான் நன்மைதான் என்று தெய்வம் இப்படி சோதிக்கிறது என்று என் பிள்ளை நீ எண்ணிக்கொண்டு வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளை, நீயாவது இனி இந்த விஷயத்தில் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, யாரை பற்றி என்ன பேசினாலும் பரவாயில்லை, அதை பற்றிய கவலை உனக்கு இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒருவர் உன்னுடைய மனதை நோகடிக்க வேண்டும் என்று ஒரு சில காரியங்களை செய்கிறார்கள். அப்படி என்றால் அவர்களுக்கு வாழ்க்கையில் உரிய தண்டனை கொடுத்தே தீர வேண்டும். எப்போதுமே இந்த வாழ்க்கை இந்த தண்டனையிலிருந்து அவர்கள் தப்பித்து விட முடியாதபடி செய்துவிட வேண்டும் அல்லவா? என் குழந்தை, நான் எப்போதும் உன்னுடைய தேடி வருகின்றனே, அப்போதிலிருந்து நீ என்னிடத்தில் சொல்கின்ற விஷயம் என்னவாக இருக்கும் என்று தெரியுமா? என் தங்க பிள்ளையே, அம்மா நீ இருக்கின்றாய் என்ற நம்பிக்கையில்தான் நான் இருக்கின்றேன். எனக்கு உன் மீது எந்த சந்தேகமும் இல்லை. நீ எப்போதும் என் மீது வாழ்க்கையில் எதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் அப்போது நடத்தி கொடுத்தால் போதும். எதற்கும் நான் அவசரப்பட வேண்டாம். நான் பொறுமையாக காத்து கொண்டிருப்பேன். அவசரப்பட்டு கிடைக்கின்ற விஷயங்கள் எதுவுமே நிலைக்காது என்பதை நான் நன்கு அறிவேன். அவசரப்பட்டு ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடந்துவிட்டது என்றால் அதன் பிறகு அதில் கஷ்டங்கள் வந்தாலும் உன்னிடத்தில் தானே வந்து நிற்க வேண்டியது வரும். அதனால் தான் நீ எனக்கு எப்போதும் எதை கொடுக்க வேண்டும் என்று இதை ஒன்றை மட்டும்தான் நான் உன்னிடத்திலிருந்து கொடுக்க போகின்றேன். நான் சில நேரங்களில் அவசரப்பட்டு நீ எனக்கு கொடுக்கவில்லை என்று நான் திட்டுவதும் உண்டு. ஆனாலும் என்னை உன்னுடைய செல்ல பிள்ளையாக மட்டும்தான் நினைத்து நான் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் பெரிதாக கணக்கில் எடுத்து கொள்ளாமல் என் தாயானவள் நீ என்னை மன்னித்து விடுவாய் என்ற நம்பிக்கையில்தான் இவையெல்லாம் நான் நன்கு அறிந்த விஷயம். இருந்தாலும் இந்த சூழ்நிலைகள் தான் இந்த அம்மா உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய அதி முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எப்போதுமே உன்னை என்னை நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் நீ கைவிடக்கூடாது என்றுதான் எப்போதும் நீ நினைத்து கொண்டு வணங்குகின்றாயோ அப்போதெல்லாம் நான் உன்னை நாடி ஓடோடி வருவேன் என்று நீ சொல்கின்ற வார்த்தைகளை மட்டுமே நான் எப்போதும் என் மூலாதார பற்றி கொண்டு நடந்து கொண்டிருக்கின்றேன். வேறு எதுவுமே நான் என்னுடைய உயிர் துடிப்பாக வைத்திருக்கவில்லை. நீ பேசிக் கொண்டிருக்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என்னை இந்த வாழ்க்கையை வாழ செய்து கொண்டிருக்கின்றது என்ற நம்பிக்கை வார்த்தையை நீ ஒரு முறை என்னை பார்த்து சொல்லிவிட்டாயானால் என் பிள்ளை இந்த வராகி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். மாறாக உன்னுடைய பொறுப்பை இழந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லதையும் எல்லாம் கண் திறந்து பார்க்காமல் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் கெட்டதாக நீயே மாற்றிக்கொண்டு இருப்பாயானால் இந்த தாயானவள் நான் என்ன செய்து விட முடியும்? நிச்சயமாக நாளை மறுநாள் உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த ஒரு விடியல் இருக்க போகிறது. இந்த வராகினுடைய ஆசீர்வாதத்தோடு அன்று நீ உன் வாழ்க்கையில் கேட்ட பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. நீ நினைத்தது போல பல மாற்றங்களை கண்டு என் குழந்தை நீ சந்தோஷத்தை சேர்த்து நான் அனுப்பி வைக்கப் போகின்றேன். இனி என்றுமே இந்த வாழ்க்கையில் இந்த வராகி வழி நடத்துவாள் என்ற நம்பிக்கையோடு நீ சென்று கொண்டே இரு. என் தங்க பிள்ளையே, எல்லாம் அவற்றிற்கு மேலாக முதலில் நீ புலம்புவதை நிறுத்து குழப்பம் அதிகமாகும் போது வாழ்க்கையில் நீ சென்று கொண்டிருந்த பாதை தடமாறி சென்றுவிடும். அதனால் எது சரி எது தவறு என்று சரியாக புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு நீ எப்போதும் தயாராக இருந்துவிட்டால் போதும். மற்றபடி எல்லாமே உன் வாழ்க்கையில் உனதாக மாற்றி நடந்துவிடும். இந்த தாயானவளினுடைய அன்பு என்றென்றுக்கும் உன்னை தொடர்ந்து வரும். நீ என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் பொறுமையும் என்னை உன்னை தேடி வர வைக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக நம்பிக்கை அப்போது குறைந்து கொண்டு மீண்டும் தன்னம்பிக்கை வந்துவிட்டது என்று சொல்லிவிடாதே. என் குழந்தையெல்லாம் அறிந்தவள் இந்த வராகியானவள் என்பதையும் நீ எப்போதும் மறந்து விடாதே. உன் வராகி அம்மா உன்னோடு இருந்து உனக்கு நினைப்பதையெல்லாம் நடத்தி கொடுக்க இப்போது வந்திருக்கிறேன் என்பதையும் மறந்து விடாதே. உன் வராகி அம்மா ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு உதவியை செய்வேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.